நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. சுப்பிரமணிய சாமிகள், சத்திரப்பட்டி. இறந்துவிட்டதாக சொல்லப்பட்ட மனிதரை எழுந்திருக்க வைத்த மகான். அசைவ உணவு சாப்பிட்டவரை கனவில் வந்து மிரட்டிய siddhar சாமி. காய்ந்த குச்சியை நட்டபோது துளிர்விட்ட அதிசயம். குளிக்க வைத்த சாமி என்று பெயரெடுத்த மகான் சுப்பிரமணிய சாமிகள். மக்கள் பல்வேறு காரணங்களுக்காக துறவிகளாக மாறுகின்றார்கள். பெரும்பாலும் தனிமை மற்றும் தியான வாழ்க்கையை விரும்பி பலர் துறவரத்தை நாடிச் செல்கின்றனர். அவர்களில் ஒரு சிலரோ மற்ற உயிரினங்களுக்கு சேவை செய்வதற்காகவே துறவரத்தை மேற்கொண்டு அந்த உயரிய திருத்தொண்டிற்காக தங்களின் வாழ்க்கையையே அர்ப்பணிக்கின்றார்கள். அப்படி இளம் வயதிலேயே துறவரம் சென்ற சத்திரப்பட்டி அருட்திரு சுப்பிரமணிய சாமிகளைப் பற்றிதான் இப்போது காண இருக்கின்றோம். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள பெரிய ஊர் ராஜபாளையம் ஆகும். இது மதுரையிலிருந்து தென்காசி செல்லும் சாலையில் உள்ளது. ராஜபாளையத்திற்கு கிழக்கே ஆலங்குளம் செல்லும் சாலையில் ராஜபாளையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் சத்திரப்பட்டி ஆகும். அந்த சத்திரப்பட்டியில் வன்னியம்பட்டி ரோட்டில் நடுத்தெரு மேற்கு பகுதி சந்திக்கும் இடத்தில் விநாயகர் ஆரம்பப்பள்ளி அருகில் வேதாந்த மடம் உள்ளது. அந்த வேதாந்த மடத்தின் வளாகத்திற்கு உள்ளேதான் அருட்திரு சுப்பிரமணிய சுவாமிகளின் சமாதிக் கோயில் உள்ளது.
கருவறைக்குள் சிவலிங்க பிரதிஷ்டை கிழக்கு பார்த்த சந்நிதியாக அமைந்துள்ளது. அருட்திரு சுப்பிரமணிய சாமிகள் அருப்புக்கோட்டையை பூர்வீகமாகக் கொண்டவர் ஆவார். சாமிகளுடைய குடும்பத்தின் குலத்தொழில் நெசவுத் தொழிலாக இருந்துள்ளது. தம்முடைய இளம் வயதிலேயே உலக ஆசைகளைத் துறந்து துறவரத்தை மேற்கொண்டு தாம் பிறந்து வளர்ந்த வீட்டை விட்டு வெளியேறியவர்தான் சுப்பிரமணிய சாமிகள். கோயில்பட்டி முத்தானந்த சாமிகளை குருவாக ஏற்றுக்கொண்டு அவருடைய சீடராகவும் பயணிக்கத் தொடங்கினார். பக்தியில் முக்தியடைய முத்தானந்த சாமிகளிடம் வேதாந்த பாடங்களை கேட்டு அறிந்தார் அருட்திரு சுப்பிரமணிய சாமிகள். வேதாந்த பாடம் சொல்லிக் கொடுக்க ஓர் ஆசானை அனுப்புங்கள் என சத்திரப்பட்டி மக்கள் கோவில்பட்டி வேதாந்த மடத்தில் வந்து கேட்டவுடன் சுப்பிரமணிய சாமிகளை அனுப்பி வைத்தனர். ஊர் ஊராக சென்று கொண்டிருந்த சாமிகள் கடைசியில் கோவில்பட்டியில் உள்ள வேதாந்த மடத்தில் தஞ்சமடைந்துள்ளார்.
வேதங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு இந்த 3 குடும்பத்துக்காரங்க யோசிச்சாங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, யாராவது ஒரு சன்னியாசி தேடுவதற்காக போகும்போது கடைசியாக அந்த கோயில்பட்டியில் போய் அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சன்னியாசி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கேட்கும்போது உங்கள் சமுதாயத்திலேயே அருப்புக்கோட்டைக்காரரு சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிறவர் இருக்கார், அவரை வேணா கூப்பிட்டு போங்க அப்படின்னு அந்த கோயில்பட்டியில் உள்ள மடத்தில் உள்ளவர் சொன்னாங்க. அப்போ அவங்க போய் அவங்க உடனே இந்த சாமியை கொடுத்துட்டாங்க. அவர் இந்த ஊருக்கு கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து இந்த இடத்த வந்து வேதங்கள்லாம் சொல்லி கொடுக்கறதுக்காக வந்து இந்த இடத்த ரெடி பண்ணாங்க.
கோவில்பட்டி வந்த அருட்திரு சுப்பிரமணிய சாமிகள் அவர் தங்கியிருந்த வேதாந்த மடத்தின் அருகேயுள்ள கட்டிடம் ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக இடிந்து கொண்டிருப்பதாக மக்கள் முறையிட்டனர். அதை நேரில் கண்ட சாமிகளோ அந்த கட்டிடத்தை கோவிலுக்கு கொடுக்கும்படி கூறினார். சாமிகளின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த கட்டிடத்தை கோவிலுக்கு என்று முடிவு செய்த அந்த நாளிலிருந்து அக்கட்டிடம் இடிவது நின்றுவிட்டது. அந்த மாபெரும் அதிசய நிகழ்வைக் கண்ட மக்களும் அந்த இடத்தில் முருகன் கோவிலை கட்டினார்களாம். அருட்திரு சுப்பிரமணிய சாமிகளால் ஆறுமுகப் பெருமாள் கோவில் உருவானது என்பதால் அன்று முதல் இன்று வரை திருவிழாவின் போது சப்பரம் இங்கு வந்து திரும்பிச் செல்லுகிறதாம்.
சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிற ஒரு ஆறுமுக நாயனார் சிலை இருக்குது. இந்த சிலை வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த சாமி தான் செஞ்சார். இது செஞ்சு கொடுத்தாரு. அவர் கடைசி அவங்க செஞ்சு வச்சு கடைசியில் இவர் தான் எல்லாம் முடித்து கொடுத்ததுனால வைகாசி விசாகத்துக்கு பால் குடம் இங்கேருந்து கொண்டு வரதாக இன்னமும் உண்டு. சப்பரமே இதுக்கு முன்னாடி வந்து சப்பரமே இங்கேருந்து வந்துட்டு தான் அந்த சுப்பிரமணிய சாமியெல்லாம் போவார்.
சுப்பிரமணிய சாமிகள் சத்திரப்பட்டி வந்தவுடன் அவ்வூரைப் பற்றி அறிந்து கொண்டார். அவ்வூர் மக்கள் வாரம் இருமுறைதான் குளிப்பார்களாம். இதை அறிந்த சாமிகள்,
இந்த ஊரில் என்ன கேட்டிங்கன்னா விவசாயம் இந்த நெசவு செய்யக்கூடிய ஒன்று. அப்போ அவனு கேட்டிங்கன்னா செவ்வாய், வெள்ளி, அப்புறம் வந்து கார்த்திகை அந்த மாதிரி தான் குளிப்பாங்க. அப்போ இந்த ஊரில் வந்து குளிக்கணும், இந்த ஒரு பழக்கங்களாக ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒரு தலா அந்த இருக்குது. அந்த தலா அந்த கிணறு வந்து குளிக்க வைக்கிறதுக்காக அந்த இதை ரெடி பண்ணார். அதனால் இது வந்து சாமி பேர் என்ன கேட்டிங்கன்னா குளிச்ச வச்ச சாமி அப்படின்னு இந்த ஊரில் சொல்லுவாங்க.
வேறு ரொம்ப ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்துருக்காவ. குளிக்க வைக்க நல்லா இருங்க, துண்டை உடுத்தின்னு தெரிஞ்சாலும் வேட்டியை உடுத்துங்க அன்ட்டு சொல்லி கொடுத்து நல்லா வர்றவங்கள குளிக்க வரலைன்னா வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வருவாராம். இங்கே குளிக்க வரலைன்னா வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வருவாராம்.
ஒரு சமயம் சுப்பிரமணிய சாமிகள் வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது யாரோ ஒருவர் கீழே மயங்கிக் கிடக்க அவரது உறவினர்கள் அவரை எழுப்ப பல முயற்சிகள் செய்தும் மயங்கிக் கிடந்த மனிதர் எழுந்திருக்காமல் கிடந்துள்ளார். அக்காட்சியைக் கண்ட சாமிகள், யோ எந்திரியா என்றவுடன் கீழே விழுந்து கிடந்த அந்த மனிதர் எழுந்திருந்து உட்கார்ந்து விட்டாராம். இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்திய சாமிகள் காய்ந்த குச்சியை வைத்தாலும் நன்றாக துளிர்த்து மரமாக வளர்ந்துவிடும் என்று கூறுகின்றனர்.
ஒருத்தர் படுத்து கிடந்தார், அவரை எதிர்க்க முடியாமல் இருந்தார், இவர் தட்டி எழுப்பினதாக சொல்லுவாங்க. அப்புறம் வந்து எந்த அதாவது ஒரு குச்சியை வச்சாலும் முளைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வந்து சாமி வச்ச மரம் தான். கிட்டத்தட்ட அவர் அடைஞ்சதுக்கப்புறம் இந்த இது இருக்குது. கிட்டத்தட்ட அவர் அடைஞ்சு 81 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது அந்த மரம் அவருடைய மரம் தான். அவர் இருக்கிற வரையும் அவங்களுக்கு என்ன கேட்டிங்கன்னா நிறையா கஷ்டங்களெல்லாம் குறைஞ்சிருக்குது. நிறையா இன்னமும் இன்றைக்கி நிறையா அந்த கோயிலில் வர்றவங்க வைப்ரேஷன் நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சி நிறையா வர்றவங்க இருக்காங்க. வெளியூரில் இருந்துலாம் வர்றவங்கெல்லாம் நிறையா இருக்கிறாங்க.
அருட்திரு சுப்பிரமணிய சாமிகள் ஜீவசமாதிக்குப் பக்கத்தில் குடியிருக்கும் ஒரு நபரின் கனவில் தோன்றிய சாமிகள், நீ அசைவம் சாப்பிட்டால் என்னுடைய ஜீவசமாதிக்கு வராதே எனக் கூறியுள்ளார். இவருடைய ஜீவசமாதியில் கீரை பாத்தி போட்டு அந்த கீரையை தனது வீட்டுக்குக் கொண்டு சென்ற ஒருவரை பார்த்து, வேலையைச் செய்துவிட்டு கூலியை எடுத்துக்கொண்டு போகிறாயா என்று வேறு ஒருவரின் உருவத்தில் வந்து கேட்டுள்ளார்.
ஒருத்தர் இங்கே ஒரு ஆசாரியெல்லாம் இருந்தார். அவர் வந்து கீரையை பறிச்சிட்டு இருந்தாராம். கீரையை பறிச்சிட்டு இருக்கும்போது கொண்டு போகும்போது அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இதெல்லாம் சும்மையெல்லாம் பறிக்கக்கூடாது, காசு கொடுத்து தான் எடுக்கணும் அப்படியெல்லாம் சொல்லி சொன்னாராம். அதை சொல்லி கொடுத்துட்டு அவரும் மறைஞ்சிட்டாராம். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் காசு கொடு, அதாவது அந்த பொருள் வந்து இனமாகவே இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி கொடுத்தவர். இப்போ சமீபத்தில், இப்போ பேத்திக்கு சமீபத்தில் இப்போ வந்து கனவுல வந்ததாக சொல்கிறாங்க. நிறையா விஷயங்கள்லாம் வந்து இருக்குது.
அருட்திரு சுப்பிரமணிய சாமிகளின் குருபூஜையானது புரட்டாசி மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் இன்றளவும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது.
திருவாசக முற்றோதல் மாதத்தில் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. பிரதோஷம் கிட்டத்தட்ட இந்த ஊர்லேயே முத முதல்ல பிரதோஷம் ஆரம்பித்த ஊர் 1986 இங்கே பிரதோஷம் இங்கே நடந்தது. அதுக்கடுத்து அமாவாசை பூசை இங்கே வந்து நடக்குது. இந்த இதில் வந்து புரட்டாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சாமி அந்த 50 சீடர்களை இருக்க வச்சு அப்படியே ஐக்கியமானதாக வரலாறு சொல்கிறாங்க.
மாதம் மாதம் பிரதோஷம் 2 தடவை, ஒரு நடராசர் பூஜை, திருவாசகம் படிக்காத, அம்மாச்சிக்கு பூஜை வைக்காத. அன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
சத்திரப்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி வன்னியம்பட்டி சாலையில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமியின் திருக்கோவிலுக்கு அருகே அருட்திரு சுப்பிரமணிய சாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது.
ராஜபாளையத்திலேருந்து ஆலங்குளம் வழியாக வரும்போது சத்திரப்பட்டி இறங்கலாம். இங்கிட்டு சிலுத்தூர்லேருந்து இப்போ இருந்து வன்னியம்பட்டி வழியாக வருதுல 11 கிலோமீட்டர் இங்கேருந்து வரலாம். அங்கிட்டு மற்ற இடங்கள்லேருந்து இங்கிட்டு இருந்து அதிகமாக வரும். ராஜபாளையத்துலேருந்து தான் அதிகமாக பஸ் இருக்குது.
வாழிய அருட்திரு சுப்பிரமணிய சாமிகளின் புகழ், வளர்க அருட்திரு சுப்பிரமணிய சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.